அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் தை மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். உணவு தரும் தானியம் பெருக, உயிரூட்டி மண்ணில் ஒளி பாய்ச்சி, மழை தந்து பயிர் வளர்த்து இப்புவியை காத்தருளும் கதிரவனை போற்றுவோம். ஓம் ஆதித்யாய வித்மகே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். சிம்மராசி அன்பர்களே, ராசிநாதன் சூரியன் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனியின் வீட்டில் அமர்ந்து இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரிக்கிறார். ராசியின் மீது சனியின் பார்வை விழுகிறது. மனதில் குழப்பமும் பயமும் தோன்றிய போதிலும் குருவின் கடாட்சத்தினால் நல்லதே நடக்கும். கூட்டுத் தொழில் லாபம் குறைவு, பணத்தட்டுப்பாடு அதிகரிக்கும். வீட்டில் ஒற்றுமை குறையும். அனுதினமும் விநாயகரை வழிபடவும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். நீண்டகால கனவுகள் பலிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்தவர் மூலம் நிம்மதி குறையும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். மாணவர்கள் படிப்பில் அதிக ஆர்வம் காட்டுவர், வெற்றியும் பெறுவர். முதியோர்களுக்கு பயணங்கள் உண்டு. இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், வணங்க வேண்டிய தெய்வம், ஹோரா விவரங்கள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண், பெண், பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். மதுரை காசி குமரன் 9486105473, astrokumaran@gmail.com. நன்றி, வணக்கம்.